கேரள அரசாங்கமானது தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா என எல்லா பக்தர்களையும் வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கு. கோச்சுக்க கூடாது, அரசாங்கத்தை பத்தி பேசுறேன்னு நினைக்க கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் ஆன்லைன்ல புக்கிங் பண்ற அத்தனை பேருக்கும் தெரியும் எந்த பாதுகாப்பு வசதிகள். பகவான் ஐயப்பனை நம்பி மட்டும்தான் போறோம். உங்க கால்களுக்கு வலுவும் அவன் தான் தரணும். உங்களுடைய மனசு 4 மணி நேரத்துல தரிசனம் பண்ணவன் இருக்கா, 10 நிமிஷத்துல தரிசனம் பண்ணவன் இருக்கா, 12 மணி நேரம் இந்த கழிச்சு தரிசனம் பண்ணவன் இருக்கான், 24 மணி நேரம் கழிச்சு தரிசனம் பண்ணாம வந்தவனும் இருக்கான். அதனால எல்லாரும் பயமுறுத்தலை நினைக்க கூடாது. உங்களை நீங்க நம்புங்க, உங்க உள்ளத்துல இருக்கிற பகவான் ஐயப்பனை நம்புங்க. பாதபலமும் தேகபலமும் எவ்வளவு நேரம் கியூல காத்திருந்தாலும் கால்களுக்கு வலுவும், இருமுடியை தலையில சுமந்து வச்சிருக்கிற வலுவும் அவன் தந்தா மட்டும்தான் நமக்கு அது சத்தியமான தரிசனமாக அமையும் சொல்லிட்டு கூட்டத்துல நம்ம கூட இருக்கிற சாமிகள் சின்ன வயசு மட்டும் இல்ல, பெரிய வயசுல உள்ள அத்தனை பேரையும் ஒண்ணு போல பாதுகாத்து தர வேண்டியதும் அவன் தான். ஏன்னா கடந்த வருடம் நடந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனசு சஞ்சலம் இல்லாம, அதனாலதான் பழமையான குருசாமிகள்கிட்ட கேட்டு பாருங்க. தயவு செய்து விரதம் முக்கியம், விரதம் முக்கியம், மனக்கட்டுப்பாடு முக்கியம், தூய்மை முக்கியம் எல்லாம் சொல்லுவாங்க. அதனால தயவு செய்து மாலை போட்டிருக்கிற ஐயப்ப பக்தர்கள் வந்து சிந்தனையை சிதற விடாமல் பகவான் ஐயப்பனை முழுசா முழுசா அவனை மட்டுமே நம்பி தைரியமா போங்க. கருப்பசுவாமி கூட வந்து தரிசனத்தை உங்களுக்கு தருவார்னு சொல்லிட்டு, அதனால எந்த பயமும் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு சரணங்கள்
.
சுவாமி சரணம் என்றால் அந்த சாமி போதுமையா. சுவாமி சரணம் என்றால் அந்த சாமி போதுமையா. சுவாமி நீயே அல்லால் ஓர் கதியும் இல்லை ஐயா.